செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. மாங்காடு குன்றத்தூர் பகுதியில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி மற்றும் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே திமுக அரசை கண்டித்து சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த கோரி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏவும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான கே பழனி கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றியதை அடுத்து போராட்டக்காரர்கள் திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டனர். மாங்காட்டில் நகர செயலாளர் எம் பிரேம்சேகர், இளைஞர் பாசறை செயலாளர் பரத்ராஜ் ஏற்பாட்டிலும், குன்றத்தூரில் நகர செயலாளர் இரா அலெக்சாண்டர், பி முருகவேல் ஆகியோர் ஏற்பாட்டிலும் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் எம் சுந்தர்ராஜன், ஊராட்சி கழக நிர்வாகிகள் எஸ் எம் முத்துராமன், நாமு பிரகாஷ், படப்பை ஆர் மாரி, பழந்தண்டலம் ப வெங்கடேசன், பாலு, வரதராஜபுரம் கோதண்டராமன், சசி கோபால்ராஜ், சிறுகளத்தூர் விஜய், வழக்கறிஞர்கள் Sivasankaran, M Vijayakumar, K S Parthiban, M G R மன்ற ஒன்றிய செயலாளர் எம் சுந்தரம், இளைஞர் பாசறை என் டி எஸ் சுபாஷ், மகளிரணி கஸ்தூரி, சாந்தி கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அம்மாவின் புகழ் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam.
மனித சங்கிலி போராட்டம் சொன்னால் இந்த நாட்டு மக்களுக்காக, நாட்டு மக்களை கொடுக்கிற ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வேற எந்த கட்சியும் கிடையாது. நீ பார்க்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த கூட்டணி இருக்கின்ற திருமாவளவன் மதுவிலக்கு ஆறு மதுவிலக்கு எங்க பார்த்தாலும் மல்லிக்கல் இருக்குது, மல்லிக்கல் இருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு மதுவிலக்கு டாஸ்மாக் கடை. ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கிற போது மதியம் பன்னெண்டு மணிக்கு தந்தா பத்து மணி மூடுவாங்க. அது கண்ட்ரோலாக வச்சிருந்தாங்க அண்ணாச்சி ஆட்சியில், குறைச்சாங்க கடையெல்லாம். ஆனால் இது திராவிட முன்னேற்ற ஆட்சியில் மது வைப்புன்னு சொல்லி வர வந்துட்டு ஒரு மல்லிகை இன்னைக்கு கொடுக்கப்பட்டு இங்கே சாராயம் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தாய்மார்களே, பெரியவர்களே, இங்கே வந்திருக்கிற வந்திருக்கிற சிறப்பு நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வுகளை பார்க்கிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒரு கட்சி எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி சொன்னால் உங்களுக்கு எடப்பாடியார் எடப்பாடியார் அவர்கள் தான். எந்த கட்சி? மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலம் ஆட்சியிலே, பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதலம் ஆட்சியிலே, விடியா முதல் ஆட்சியிலே மின் கட்ட மின் கட்டணம் ஏறி போச்சு. விடியா முதல் ஆட்சியிலே.
குறைத்திடு, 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 குறைத்திடு.
விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
ஆணி ஆணி எங்க தங்க விலைக்கடா போயிடறான். ஆ, அவன் கூட யார் போயிடா? எந்த பொருளுமே இல்லை. மக்கள் பரிசீலிக்கிறதால எனக்கு பொறுப்பு வந்து இப்படி ஒரு தினந்தோறும் கஞ்சா பழக்கங்கள், போதைப் பொருட்கள். இந்த கடையில மல்லிகை கடையில பள்ளிக்கூடம் போய் பாருங்க, ஒன்பதாவது படிக்கிறேன், பத்தாவது படிக்கிறேன், பதினொன்று
விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. குறைத்து
வாங்கி வாயில போய் போய் பள்ளிக்கூடத்துக்கு போய் பிரச்சனை பண்றாங்க. இந்த அரசு கல்வித்துறையில ரொம்ப மோசமா போய்கிட்டு. கல்வித்துறை என்று சொன்னால் அம்மாவோட ஆட்சியில சிறப்பான ஒரு கல்வித்துறை தமிழ்நாட்டு இந்தியாவில் முதல் மாநில கல்வித்துறை உயரப்பட சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி தான். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இந்த இடத்துல குன்றத்தூர் நகரத்தில் அண்ணா சாலை முன்னாடி பேசுகின்றோம். அண்ணா சாலை முன்னாடி உறுதிமொழி எடுக்கின்றோம். இப்படிதான் இந்த கல்வித்துறை இன்னைக்கு விலகி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியார்கள் நினைத்து பார்க்கின்றோம். இருக்கின்ற தாய்மார்களாம் பெரியவர்களாம் இங்கே கழகத்தின் தொண்டர்கள் வருகை தந்திருக்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம அதிமுக ஆட்சியில அண்ணன் எடப்பாடியார் நான்கு வருஷம் முதலமைச்சர்.
பதவி விலகு, பதவி விலகு, மக்கள் நலன் பெரிதென்றால் வாழ்க வாழ்க வாழ்கவே பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே. வளர்கின்ற எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ் வாழ்கவே. ஓங்கு ஓங்கு ஓங்குகவே புரட்சி தலைவர் அம்மாவின்.